எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு நான்கு, அலகு எட்டு, உறவுமுறை கடிதம், அறிவு நிலா, பயிற்சி எண் எட்டு புள்ளி எட்டு. புதிருக்கு விடையளிப்பேன். கை உண்டு கால் இல்லை, கழுத்துண்டு தலை இல்லை, அது என்ன? அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன? கருப்பாய் இருந்திடும் கூடவே வந்துடும், அது என்ன? காற்றை குடித்திடும் காற்றிலே பறந்திடும், அது என்ன? நீண்ட உடல் இருக்கும் நீண்ட தூரம் பயணித்திடும், அது என்ன? கை உண்டு கால் இல்லை, கழுத்துண்டு தலை இல்லை, அது என்ன? அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன? கருப்பாய் இருந்திடும் கூடவே வந்துடும், அது என்ன? காற்றை குடித்திடும் காற்றிலே பறந்திடும், அது என்ன? நீண்ட உடல் இருக்கும் நீண்ட தூரம் பயணித்திடும், அது என்ன? என்ன குழந்தைங்களா, புதிர படிச்சிட்டீங்க, அதுக்கான விடை என்னங்கிறது சிந்திக்க தொடங்கிட்டீங்களா? வாழ்த்துக்கள் குட்டி செல்லங்களா.